Okay, time start now. தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு கீரனூர் ஆர்மி பிரபு அம்பலம் அவர்களின் சார்பாக கலுங்குப்பட்டியைச் சேர்ந்த எஸ் எம் கே அவினாஷ் நண்பரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடும், நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆர் எஸ் கே ஐயப்பன் கருப்பன் துணையோடு ஆர் எஸ் கே குரூப் சார்பாக கிடாரி காலை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு கீரனூர் இந்தியன் ஆர்மி பிரபு அம்பலம் சார்பாக எஸ் எம் கே அவினாஷ் நண்பரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முன்னே பிடித்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடும், எங்கள் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் குழு ரோசா பொம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அறிவித்தி அஞ்சன்படை வடமாடு குழுவினர் சார்பாக சிறப்பு பரிசு ரூபாய் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாலை வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவேன் என்ற ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாடு கீரனூர் ஆர்மி பிரபு அம்பலம் சார்பாக எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எப்படி முன்னே விழுத்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடும், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வட மஞ்சு விரட்டு என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட சின்னகரம்பட்டியை சேர்ந்த அம்மச்சி அம்மன் குழு ரோசா போடு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே ஆர் எஸ் கே ஐயப்பன் கருப்பன் துணையோடு ஆர் எஸ் கே குரூப்ஸ் கிடாரி காலை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அறிவித்தி அஞ்சான்படை வடமாடு குழுவினர் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டியைச் சேர்ந்த ஊமை மந்தை கருப்பணசுவாமி கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு வடவலம் கலியுக ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்தில் பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு இந்தியன் ஆர்மி பிரபு அவர்களின் சார்பாக எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. சென்ற சுற்றில் சிறப்பாக விளையாடி சிறந்த மாடுபிடி வீரர் அணிக்கான விருதை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியைச் சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்களுக்கு சிலம்பாயி ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலின் சார்பாக காரைக்குடி அவர்களின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கார்த்தி வாங்க சிறுவனே நம்பர் சிறந்த அணிக்கான விருது மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியைச் சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு டாக்டர் திரு சாரா மற்றும் செல்வம் அவர்களின் சார்பாக சிறந்த அணிக்கான விருது வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காரைக்குடியைச் சேர்ந்த சிலம்பாய் ஹோமியோபதி அவர்கள் டாக்டர் சாரா செல்வம் அவர்களின் சார்பாக சிறந்த அணிக்கான விருது வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கருப்பாயூரணியைச் சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு தற்சமயம் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள ஆலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு இந்தியன் ஆர்மி பிரபு அவர்களின் சார்பாக கலுங்குப்பட்டியைச் சேர்ந்த எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் சார்பாக பணிச்சகுடி சமுதாயம் அஜித் அண்ணன் பயலி அவர்களின் சார்பாக காலையா காலையா எங்க பாத்துருவான் போட்டினா இதுலையா போட்டி, காலையும் சிறந்த காலை வீரர்கள்.
நூத்தி ஐம்பது ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சென்னகரம் பட்டியா கலுங்கு பட்டியா, சென்னகரம் பட்டியா கலுங்கு பட்டியா, சென்னகரம் பட்டியா கலுங்கு பட்டியா. இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக R S K Ayyappan Karuppan துணையோடு ஆர் எஸ் கே குரூப்ஸ் கிடாரி காலை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் சார்பாக பனச்சகுடி சமுதாயம் அஜித்தனன் பயில சார்பாக ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் அறுபத்தி அஞ்சு அஞ்சாமடை வடமாடு குழுவினர் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு கீரனூரை சேர்ந்த இந்தியன் ஆர்மி பிரபு அம்பலம் சார்பாக கலுங்குப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்களுக்கு பெருமை, அவினாஷ் நண்பர்களுடைய காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சென்னகரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சி அம்மன் ரோசாப்பூ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புத்தக புரட்சியாளர் கலைநகர் பாஸ்கரன் அவர்களின் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று, தீபக் பாண்டியன் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலியநேரியை சேர்ந்த புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் அவர்களின் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க வந்துருவான்? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டினா இது இல்லையா போட்டி? டீமு நல்ல டீமு, மாடு நல்ல மாடு, பொறுமையா விளையாடுங்க. பாப்பா எங்க பாப்பா, பாத்துருவோம் பாத்துருவோம். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. கலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா, சென்னகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா, எஸ் எம் கே அவினாஷ் என்பது காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, அம்மாச்சி அம்மன் ரோசாப்புக்குள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? போட்டினா இது இல்லையா போட்டி? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு இந்தியன் ஆர்மி பிரபு அவர்களின் சார்பாக கலுங்கப்பட்டியை சேர்ந்த வாழ்ந்தவராலே வாழ்ந்தவராலே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாட்ட விட்டுருங்க. சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.